ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான அப்டேட் செய்யப்பட்ட முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் மற்றும் முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் எக்ஸ் ஆகிய பைக்குகளை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியிருக்கிறது கேடிஎம். முந்தைய தலைமுறை மாடலுடன் ஒப்பிடும்போது பிளாட்ஃபார்ம் முதல் இன்ஜின் வரை வெறும் அப்டேட்டாக இல்லாமல் முற்றிலும் புதிய பைக்குகளாகவே இவை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. கேடிஎம்மின் இந்த முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் மற்றும் முன்னூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் பைக்கின் சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்க்கலாமா? இந்த இரண்டு பைக்கிலுமே ஒரே இன்ஜினே பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் அது முந்தைய தலைமுறை மாடலில் பயன்படுத்தப்பட்ட இன்ஜின் அல்ல. முன்னூற்றி தொண்ணூறு ஆறு டியூக்கில் அறிமுகமான புதிய முன்னூற்றி தொண்ணூத்தொம்பது C C single cylinder liquid cooled engine கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த இன்ஜினானது நாற்பத்தாறு ஹெச்பி பவர் மற்றும் முப்பத்தொம்போது என்எம் டார்க்கை உற்பத்தி செய்யும் திறனை கொண்டிருக்கிறது. இரண்டு பைக்கிலுமே ஒரே மெயின் ஃப்ரேம் மற்றும் சப் ஃப்ரேமே பயன்படுத்தப்படுகிறது. அப்டேட் செய்யப்பட்ட ஸ்டாண்டர்டான முந்நூற்றி தொண்ணூறு அட்வென்ச்சர் பைக்கில் இருபத்தஞ்சு மில்லிமீட்டர் வரை எட்நூற்றி முப்பது மில்லிமீட்டராக சீட் உயரக்கம் குறி உயரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் வரை இரநூத்தி இருபத்தி ஏழு மில்லிமீட்டராக அதிகரித்திருக்கிறது. இது ஆஃப் ரோடிங் பயணங்களின் போது மிகவும் உதவியாக இருக்கும். முன்பக்கம் இரநூறு மில்லிமீட்டர் டிராவலுடன் கூடிய யூஎஸ்டி ஃபோக் சஸ்பென்ஷன் செட்டப்பும் பின்பக்கம் இரநூத்தஞ்சு மில்லிமீட்டர் டிராவலுடன் கூடிய மோனோஷாக் சஸ்பென்ஷன் செட்டப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க சஸ்பென்ஷனை கம்ப்ரெஷன் மற்றும் ரீஃபவுண்ட் டைமிற்கு முழுவதுமாக அட்ஜஸ்ட் செய்து கொள்ள முடியும் நிலையில் பின்பக்க சஸ்பென்ஷனை ரீஃபவுண்ட் டைமிங் மற்றும் ப்ரீலோடு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொள்ள முடியும். புதிய பைக்கில் முன்பக்கம் இருபத்தொரு இன்ச்சு மற்றும் பின்பக்கம் பதினேழு இன்ச்சு டியூப்லெஸ் ஸ்போக் வீல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. டியூவல் சேனல் ஏபிஎஸ் வசதி கொடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் முன்பக்கம் முந்நூற்றி இருபது மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக்கும் பின்பக்கம் இரநூத்தி நாற்பது மில்லி.